உங்களுடைய தாலந்துகள் உங்களுக்கு இருக்கிறதை கர்த்தர் சமூகத்துல கொண்டு போய் வைத்து நீங்க ஜெபிக்கும் போது அதை வெளியே கொண்டு வரக்கூடிய கிருபையை அவரே உங்களுக்கு தருவார். நீங்க யாருமே வந்து உங்க கையில இருக்கிறத நீங்க அற்பமா நினைச்சிட முடியாது. எனக்கு இதுதான் தெரியும் அப்படின்னு சொல்லிட முடியாது. 5 அப்பமும் 2 மீனும் தான். ஆனா அந்த 5 அப்பமும் அந்த பையனுடைய கையிலே இருக்கிற வரைக்கும் அது 5 அப்பம் 2 மீன். ஆனா ஆண்டவருடைய கையில போனதுக்கு அப்புறம் புருஷர்கள் மட்டும் 5000 பேர் சாப்பிட்டு 12 கூட நிறைய மிச்சம் எடுத்தாங்களாம். அப்போ உங்க கையில இருக்கிற வரைக்கும் தான் அது ஒண்ணும் இல்லை. உங்க கையில இருக்கிற வரைக்கும் தான் அது சின்னது. உங்க ஞானத்துல இருக்கிற வரைக்கும் தான் அது சின்னது. ஆனா நம்ம எல்லாரும் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, நீங்கள் நேரே கொண்டு யார் இடத்துல கொடுக்கணும்னா கர்த்தரிடத்துல. உங்க தாலந்துகளை ஆண்டவரிடத்துல கொண்டு போய் கொடுங்க. உங்க வேலையை ஆண்டவர் சமூகத்துல வைங்க. அப்போ இதுக்கு வைக்கிறதுனா என்னன்னா, ஆண்டவரிடத்துல ஞானத்தை கேட்கணும். எனக்கு இந்த மாதிரி ஒரு தொழில் என் கையில இருக்கு, இந்த மாதிரி ஒரு வேலை இருக்குது, இதுல நான் ஒரு பெரிய அளவுல வரணும் ஆண்டவரே, இதை நான் பெருசா பண்ணணும் ஆண்டவரே, என் வாழ்க்கையை உங்க கையில கொடுக்குறேன், நீங்க கற்றுக் கொடுங்க, நீங்க சொல்லிக் கொடுங்க அப்படின்னு நீங்க சொல்லும் போது உங்களுக்கென்று ஒரு ஸ்டைலை கர்த்தர் அழகாய் கர்த்தர் தருவார். அது உங்களுக்கு எப்படி இருக்கும்னா ரொம்ப வெற்றியா இருக்கும். ஆமென் சொல்லுங்கள்.